நீங்கள் என்னை கடலில் தூக்கி போட்டாலும் கட்டுமரமாக தான் மிதப்பேன் அப்படின்னு சொல்லி அது மாதிரி
என்னடா எங்களோட சேனலில் கொஞ்ச நாளாக வந்து எந்த ஒரு வீடியோவுமே வர இல்லை அப்படின்னு ப்ரைவேட்ஸில் வந்து கொஞ்சம் மருந்து எடுத்து எடுத்து பார்த்து பார்த்து அது சரியே வரையில. அப்புறம் நேற்றைக்கு தான் வந்து வீட்டை வந்தேன்னா நான்
இவ்வளோ டேப்லெட்ஸும் வந்து எடுத்துக்கொள்ள வேணும். அதுக்கு தண்ணி விட்டுருந்தா அது இன்னுமே நல்லா வளர்ந்து குலை போட்டு வாழைப்பழம் சாப்பிட்டுருக்கலாம். சின்ன ஒரு பப்பா மரமான அவ்வளோ காய் இருக்குன்னு பாருங்க. அவ்வளோ டேப்லெட்ஸை போடுறது அதை விட ஒரு பெரிய வேதனைன்றே நான் சொல்லுவேன்.
அநேகம் பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இங்கே
கீழே நிற்கக்குள்ள இந்த காற்று அடிக்கக்குள்ள கொஞ்சம் சரியான கூலிங்காக நல்லா தான் இருக்குது.
தமிழ் சொந்தங்கள் எல்லாருக்கும் ஒரு சந்தோஷமான வணக்கத்தோடு எல்லாரும் எப்படி சுகமாக இருக்கிறீங்களோ. என்னடா எங்களோட சேனலில் கொஞ்ச நாளாக வந்து எந்த ஒரு வீடியோவுமே வர இல்லை அப்படின்னு சொல்லி நீங்கள் எல்லாரும் நினச்சி கொண்டிருக்கலாம். உண்மையில் என்ன விஷயம் என்று சொல்லி சொன்னால், ஏன் நாங்கள் வீடியோ போட இல்லைன்னு சொல்லி சொன்னால், எனக்கு ஒரு குறிப்பிட்ட கொஞ்ச நாளாக வந்து சரியான சுகவீனம். அதனால் வந்து ப்ரைவேட்ஸில் வந்து கொஞ்சம் மருந்து எடுத்து எடுத்து பார்த்து பார்த்து அது சரியே வரையில. அப்புறம் கடைசியாக வந்து எல்லாத்துக்கும் அந்த கடைசியான ஒரே ஒரு சொல்யூஷன் வந்து எங்களோட யாழ்ப்பாணம் ஹாஸ்பிட்டல் தானே, அதாவது அந்த பெரிய ஹாஸ்பிட்டல் தானே. அது மாதிரி நாங்கள் யாழ்ப்பாணம் ஹாஸ்பிட்டலில் போதனா வைத்தியசாலையில் அட்மிட் ஆகி நேற்றைக்கு தான் வந்து வீட்டை வந்தேன். நான் அப்படி பார்க்கக்குள்ள வந்து நிறைய நாளாக என்னென்னு சொல்கிறது, எழும்பவே இயலாத அளவுக்கு சரியான ஒரு பலவீனமாக்கிட்டது. திரும்ப இப்போ கொஞ்சம் நான் உங்கள்கிட்ட எல்லாம் பேசக்கூடிய அளவுக்கு வந்து ரெக்கவர் ஆகி இருக்கிறேன். உண்மையில கடவுளுக்கு நன்றி. அப்படி பார்த்தோம்னு சொன்னால் இன்றைக்கு நான் ஒரு முக்கியமான விஷயத்தை தான் வந்து உங்களோட பகிர்ந்து கொள்ள வேணும்னு நினைக்கிறேன். அது என்னென்னு சொன்னால், இப்போ எனக்கு வந்து இந்த உடல் நலம் வந்து சுகவீனம் இல்லாமல் போனதுக்கு வந்து நிறைய காரணங்கள் இருக்குது. அது வந்து என்னென்னு சொன்னால், இப்போ டாக்டர்ஸும் வந்து அதுக்கான சரியான ஒரு ரீசன், அதாவது நான் வந்து ஒரு சரியான வயிற்று வலியால் தான் நான் வந்து போயிருந்தேன். அப்போ அதுக்கான சரியான ரீசன் வந்து என்னென்னு சொல்லி அவையுமே சொல்ல இல்லை. அப்படி பார்க்கக்குள்ள வந்து நிறைய விதமான காரணங்களை சொல்லிடும். அப்படி இருக்கக்குள்ள இப்போ வந்து நாங்கள் பார்த்தோம்னு சொன்னால் ஏராளமான வருத்தங்கள் வந்து அடிக்கடி எல்லாருக்கும் மத்தியிலையுமே பரவி கொண்டு வருது. அப்படி பார்க்கக்குள்ள இப்போ இருக்கிற இந்த வெயிலும் வந்து முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது எங்களுக்கு இந்த ஏராளமான வருத்தங்களை உண்டு பண்ணுறதுக்கு. அப்படி பார்க்கக்குள்ள எல்லாருமே உங்களோட நலனில் வந்து அக்கறை இருக்கிறவங்களா இருக்கணும். அப்படி பார்த்தோம்னு சொன்னால் இன்றைக்கு ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னு சொல்லி சொன்னால், நான் வந்து இவ்வளவு நாளும் பயணிச்சேன். நான் வந்து எப்படின்னு சொன்னால் இங்கே பாருங்க, இவ்வளவு டேப்லெட்ஸோட தான் வந்து இவ்வளவு நாளும் வந்து பயணித்து இன்னுமே டேப்லெட்ஸ் தான், இன்னுமே நான் வந்து இவ்வளோ டேப்லெட்ஸும் வந்து எடுத்துக்கொள்ள வேணும். அப்படி என்றால் தான் நான் வந்து கொஞ்சம் ரெக்கவர் ஆகி இருக்க முடியும். அப்படி பார்த்தா எல்லாருமே உங்களோட சுகாதாரத்தில் உங்களோட நலனில் வந்து அக்கறையாக இருக்கணும். இன்றைய தினத்தில் இருந்து வெப்பநிலை வந்து அதிகரிக்குதாம். இப்போ வழக்கமாக இவ்வளோ நாளுமே சுட்டரிக்கிற மாதிரி ஒரு வெக்க தான் இருந்தது. இதை விட இன்னும் அதிகரிக்குதுன்னு சொல்லி சொன்னால் ஆட்கள் எல்லாம் எப்படி இருக்க போகிறதோ தெரியல. அப்படி பார்த்தோம்னா இன்றையிலிருந்து வெப்பநிலை சரியாக சடுதியாக அதிகரிக்குதாம். இந்த மே மாதம் முழுவதுமே வந்து அப்படி தான் இருக்க போகுது. நாளைக்கு தான் மே.
மே மாதம் முழுவதுமே வந்து வெப்பநிலை இப்படி தானே இருக்க போகுது. அதனால எல்லாருமே வந்து எச்சரிக்கையாக இருக்க வேணும் அப்படின்னு சொல்லி சுகாதாரத்துறையினர் வந்து பரவலாக எல்லா மக்களுக்குமே பொதுவான ஒரு அறிவித்தல் ஒன்றை விடுத்திருக்கிறோம். இதன்படி பார்த்தா நாங்கள் வந்து இந்த வெயில் காலத்தில் வந்து செய்யக்கூடிய விஷயங்கள் எது, செய்யக்கூடாத விஷயங்கள் எது அப்படின்னு சொல்லி கொஞ்சம் விஷயங்கள் எல்லாம் இருக்குது. தூரத்தில் நாய் குலைக்குதேன்னு சொல்லுவோம். ஊர்களுக்குள்ளே நாய் இருக்கும் தானே, அப்போ நாய் கட்டாயமாக குலைக்கும். ஆனால் ஏன் குலைக்குதுன்னு தான் தெரியல. சரி, அது ஒரு பக்கம் குலைச்சிட்டு போடும். நாங்கள் சொல்ல வந்த விஷயத்தை வந்து சொல்லுவோம். அப்போ இந்த வெயில் காலத்தில் வந்து செய்யக்கூடிய விஷயம் எது, செய்யக்கூடாத விஷயம் எதுன்னு சொல்லியெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்குது. நிறைய பேருக்குமே வந்து அந்த விஷயங்கள் எல்லாமே தெரிஞ்சிருக்கும். புதுசாக நாங்கள் எதுவுமே சொல்ல தேவையில்லை. இருந்தாலும் ஒரு விழிப்புணர்வு மாதிரி, ஒரு அறிவுறுத்தல் மாதிரி எங்கே காணொலியை பார்த்து கொண்டிருக்கிறவங்களுக்கு நாங்கள் ஏதாவது ஒரு தகவலை வந்து சொல்கிறோம் என்ற அடிப்படையில் வந்து இந்த விஷயத்தை வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு கொஞ்சம் விஷயத்தை வந்து நான் உங்களோட ஷேர் பண்ணிக்கொள்கிறேன். அது என்னென்னு சொன்னால், நாங்கள் வந்து இப்போ வெளியில் போய் வருவோம். வெளியில் போய் வரதை வந்து அநேகமான ஆட்களால் வந்து தவிர்த்து கொள்ள இயலாது. என்னென்னு சொன்னால் எங்களுக்கு ஏராளமான தேவைகள் இருக்கும். அப்போ நாங்கள் எப்படியுமே வந்து வீடுகளுக்குள்ளே இருக்க முடியாது. வேலைக்கு போகிறாக்களா இருக்கலாம், எங்களுக்கு தேவையான அலுவல்களுக்கு போகிறாக்கள், எதுவாக இருந்தாலும் சரி, நாங்கள் இப்போ வெளியே போயிட்டு வரோம் அப்படின்னு சொன்னால் உடனடியாகவே நாங்கள் வீட்டை வந்ததுமே எதை தேடுவோம், எங்களோட கை எதை தேடும் அப்படின்னு சொல்லி சொன்னால் எங்கடா இந்த கூல் வாட்டர் இருக்கும் அப்படின்னு சொல்லி உண்மையில நாங்கள் ஃப்ரிட்ஜை தானே தேடுவோம். அப்படி இருக்கக்குள்ள நாங்கள் ஃப்ரிட்ஜ் வாட்டர்ஸை வந்து குடிக்கவே கூடாது. நாங்கள் வந்து கூல் வாட்டர்ஸை குடிக்கவே கூடாது. வெளியிலேருந்து வந்ததுமே நாங்கள் இந்த மிதமான, அதாவது இந்த ஹாட் வாட்டர் கொஞ்சம் குடிக்கிறது நல்ல. ஆனால் எப்படி நாங்கள் ஹாட் வாட்டர் குடிக்க முடியும் இல்லையோ? என்னென்னு சொன்னால் வெயிலுக்குள்ளேருந்து வாரம் அதுவே வைக்க, இதில் இருந்து வந்து ஹாட் வாட்டர் குடிக்கணும்னா யாரும் குடிக்க மாட்டாங்க. நாங்கள் நார்மலான ஒரு வாட்டரை வந்து குடிச்சு கொள்ளலாம். அது மாத்திரம் இல்லாமல் எப்படி என்று சொல்லி சொன்னால் நாங்கள் இந்த ஒரு வெக்கையான இந்த காலகட்டங்களில் எப்படியானதுகளை தவிர்த்து கொள்ளணுமெண்டா இந்த ஐஸ் வாட்டர், ஃப்ரிட்ஜுக்குள்ளே இருக்கிற நாங்கள் நார்மலாக வைக்கிற அந்த யூஸ் அப்படின்னு சொல்லி நாங்கள் இந்த குளிர்பானத்தில் வந்து நாங்கள் எப்படின்னு சொன்னால் இந்த கார்பனைட் சேர்த்த மாதிரியான கூல்ட்ரிங்க்ஸ் இதெல்லாத்தையும் வந்து அவாய்ட் பண்ணிட்டு இளநீ குடிக்கிறது வந்து நல்லது. இது எல்லாருக்குமே தெரியும். இதை விட வந்து முக்கியமாக வந்து நாங்கள் இந்த மோர் அப்படியானதுகளை குடித்தா இன்னுமே உடம்புக்கு வந்து ஹெல்த்தியாக இருக்கும். இதை விட வந்து இந்த சுகாதாரத்துறையினர் எல்லாம் என்ன சொல்லிடணும்னு சொன்னால் நாங்கள் விடிய காலமையிலேயே வந்து நாங்கள் மோர் குடித்தா இன்னுமே எங்கள் உடம்புக்கு வந்து ஹெல்த்தியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லினோம். இப்போ நான் வந்து இந்த சுகவீனத்தில் இருந்துட்டு வீட்டை வந்ததுக்கு பிறகுமே வந்து பார்த்தோம்னு சொன்னால் வீட்டில் வந்து மோருக்கு குறைவு இருக்காது. என்னென்னு சொன்னால் அப்படி மோர், இளநீர் அதுகள் எல்லாமே இப்போ அதிகமாக வந்து நான் இப்போ குடிச்சு கொள்கிறேன். அது மாத்திரம் இல்லாமல் என்னென்னு சொன்னால் இப்போ இந்த வெந்நீர் தாக்கம் வந்ததுனால தென்னை மரங்களில் இருக்கிற அந்த பாலை எல்லாம் வர்றதே இப்போ இல்லை. என்னென்னு சொன்னால் எல்லாமே நோய் தாக்கத்துக்குள்ளாகி இருக்கிறதுனால வீட்டில் எங்கே விட்டு அவ்வளோ தென்னை மரம் இருந்துமே இப்போ இளநீக்கு அவ்வளோ தூரம் பஞ்சமாக இருக்குது. அதனால இளநீயும் இப்போ கடைகளில் வந்து அவ்வளோ தூரம் விலையாக தான் இருக்குது. ஆனால் இளநீ குடிக்கிறது வந்து அவ்வளோ தூரம் எங்களோட உடம்புக்கு நல்ல ஒரு விஷயம்தான். அப்படி பார்த்தோம்னு சொன்னால் எல்லாருமே அவங்க அவங்களோட நலனில் வந்து அக்கறை உடையாக்களாக இருக்கணும். இப்போ நாங்கள் பார்த்து நான் எங்கே நிற்கிறேன் என்று சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் பின்னால் அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இது வந்து ஒரு பெரிய ஒரு பூசணி தோட்டத்தில் தான் நிற்கிறேன். அதாவது எங்களோட வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற ஒரு பூசணி தோட்டத்தில் தான் வந்து நிற்கிறேன். அப்போ ஏன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து இந்த சைட்டுகள் எல்லாம் பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்சம் குளிர்மையாக இருக்குது. அப்போ சரி இந்த குளிர்மையோடையே வந்துட்டு இந்த வீடியோவை எடுத்துருவோமே இதில் இருந்துட்டு அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்த நாங்கள் அப்படியே பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுக்கு இனிமேல் தண்ணி விட இல்லை. தண்ணி விட்டால் இதுவுமே ஒரு பெரிய பெரிய பூசணிக்காய்கள் எல்லாமே வரும். அப்படி பார்த்தீங்கன்னு சொன்னால் இதுவும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு பெரிய வளவு தான். இங்கே வந்து நிறைய மரங்கள் எல்லாம் வச்சிருக்கிறோம். அதாவது இந்த வாழையில ஒரு சிறப்பு இருக்குது, என்ன தெரியுமா? நாங்கள் வாழையை வேணாம்னு சொல்லி தூக்கி போட்டாலும் அது தண்டை பாட்டில் இயல்பாக வளரும் இல்லையோ? இதைத்தான் இப்போ உங்களுக்கு நான் காட்ட போகிறேன். அப்படியே வாங்க வந்து அந்த இயல்பாக இப்படி அந்த வாழை வளருதுன்னு சொல்லி நான் உங்களுக்கு காட்டுறேன். அப்படியே தூர பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து பூசணி நடுறதுக்காக அப்படின்னு சொல்லி சொன்னால் இது எல்லாத்தையுமே வந்து க்ளீன் பண்ணிடுவேன். அப்படி க்ளீன் பண்ணி போட்டு இதுக்கே இருந்த வாழை எல்லாத்தையும் தூக்கி கொண்டு போய் அந்த சைட்டில் போட்டுவே அதை பாருங்க, அது எவ்வளோ உத்துறதுக்கு வடிவாக வளர்ந்துருக்குன்னு சொல்லி. ஆனால் அதுக்கு தண்ணி விட்டுருந்தா அது இன்னுமே நல்லா வளர்ந்து குழா போட்டு வாழைப்பழம் சாப்பிட்டுருக்கலாம். ஆனால் யாருமே தண்ணி விடாமல் விட்டுட்டினோம். சரி, இப்போ இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கால சைட்டுகள்லையும் வந்து வாழை மரம் வச்சிருக்கணும். அது மாதிரி பப்பாவும் இருக்குது. இப்போ நாங்கள் அதை போயிட்டு நான் உங்களுக்கு காட்டுறேன்னு பாருங்க. அதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் தெரியும் பாருங்க, அதில் ஒரு குட்டி பப்பா மரம் இருக்குது, அதில் ஒரு பப்பா காயுமே இருக்குது. அம்மா சொல்லி விட்டவா வெயிலுக்குள்ளே போகக்கூடாதுன்னு சொல்லி தான் விட்டவா, ஆனால் வந்தாச்செல்லோ. இங்கே பாருங்க, இது இப்போ குழா போட்டு இருக்குது. அது மாதிரி இங்கால பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே சின்ன ஒரு பப்பா மரம், ஆனால் எவ்வளோ காய் இருக்குன்னு பாருங்க. அப்படியே பறிச்சு கொள்ளலாம். நிறைய காய் தொங்குது. பெருசாக வரைக்குள்ள இன்னும் நல்லா இருக்கும். இன்னும் ஒன்று என்ன சொல்லுங்க, அண்ணன் முன்னா மரம் நிற்குது. இந்த அண்ணன் முன்னா அநேகம் பேருக்கு தெரிஞ்சிருக்கும். இங்கே அண்ணன் முன்னா தெரிஞ்சிருக்கும். ஸ்கூல் படிக்கக்குள்ளெல்லாம் இந்த அண்ணன் முன்னாவில் சரியான விருப்பம். அவ்வளோ டேஸ்டான ஒரு ஃபுட் எல்லாம், ஃப்ரூட் எல்லாம், சாரி ஃபுட் இல்லை ஃப்ரூட்டு. அப்படியே பார்த்தீங்கன்னா இங்கே இதுலேயுமே அண்ணன் முன்னா இருக்குது, அதுலேயும் இருக்குது அண்ணன் முன்னா, அப்படியே இருக்குது பாருங்க. ஆனால் இதுக்கு கீழே நிற்கக்குள்ள இந்த காற்று அடிக்கக்குள்ள கொஞ்சம் சரியான கூலிங்காக நல்லா தான் இருக்குது. அதுக்காக தான் இந்த இடத்துக்குள்ளேயே நாங்கள் வந்தோம். நாங்கள் இப்போ கொஞ்சம் வெயிலாக இருக்குது. ஆனால் இந்த சைட்ஸ்ல எல்லாம் பார்த்தோம்னு சொன்னால் கொஞ்சம் கூலிங்காக தான் இருக்குது. நான் இந்த வருத்தமாக இருந்த டைம்ல எல்லாம் நிறைய ஃபீல் பண்ணினேன். ஐயோ இந்த வருத்தம் வாரதை விட மனுஷர் இல்லாமலே போயிடலாம்னு சொல்லி எல்லாம் நிறைய யோசிச்சேன். ஏன்னா அவ்வளோ தூரம் இவ்வளோ நாளும் சரியாகவே பட்டுட்டேன். அப்படி பார்க்கக்குள்ள தயவு செய்து எல்லாருமே உங்களோட ஹெல்த்தில் வந்து அக்கறையாக இருங்க. என்னென்னு சொன்னால் நோய்ன்றது வந்து சாதாரணமாக இல்லை, அதை அனுபவிக்கிறவங்களுக்கு தான் தெரியும் அது எவ்வளோ தூரம் ஒரு வேதனை, எவ்வளோ தூரம் கஷ்டம்னு சொல்லி. அதை விட அவ்வளோ டேப்லெட்ஸை போடுறது அதை விட ஒரு பெரிய வேதனைன்றே நான் சொல்லுவேன். இப்போ நான் இப்படி வந்து கொஞ்சம் எழுந்தி ஜாலியாக ஹெல்த்தியாக இருக்கக்கூடிய மாதிரி இருக்கிறேன். அதுக்கு வந்து என்னை பார்த்த டாக்டர்ஸுக்கு வந்து உண்மையில thank you. என்ன நல்லா கேர் பண்ணி நல்லாவே பார்த்து கொண்டிருந்தவ. ஸோ அதுக்கு எல்லாமே ஒரு thank you சொல்லி போட்டு பார்த்து கொண்டிருக்கிற நீங்களும் உங்களோட ஹெல்த்தில் அக்கறை உடையவர்களாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி மிஸ்டர் மிஸ்ஸஸ் யோ வீலோக் சார்பாக நாங்களுமே சொல்லிக்கொள்கிறோம்.
கட்டாயம் இந்த காணொளி உங்களுக்கு பயனுள்ள காணொளி. அது மாதிரி இந்த விஷயங்கள் வந்து மற்றவங்களுக்கும் தெரிய வேணும் அப்படின்னு சொன்னால் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்க மற்றவங்களுக்கும். இது மாதிரி வந்து நிறைய விஷயங்களை பார்க்குறதுக்காக எங்கள்ட மிஸ்டர் மிஸ்ஸஸ் யோ வீலோக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ தான் நாங்கள் போடுற காணொளிகளை வந்து நீங்கள் தொடர்ச்சியாக பார்க்கக்கூடிய மாதிரி இருக்கும். இப்போ வீடியோ ஷூட் பண்ணுறது யாருன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் என் அக்காவோட மகன் தான் இப்போ ஷூட் பண்ணி கொண்டிருக்கார். அவர் வந்து கிளாஸ் போகிற டைம்லையும் இல்லை ஷூட் பண்ணி தந்துட்டு போகிறேன் அப்படின்றதுக்காக என்னோட வந்து மினக்கட்டவன். அவனுக்கும் இந்த நேரத்தில் thank you. ஏனண்டா மாட்டன் மாட்டேன்னு சொல்லிட்டு கடைசி நேரத்தில் வந்தவன், அவனுக்கும் thank you. So like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எங்களோட சேனலுக்கு தொடர்ந்து வந்து ஆதரவு கொடுங்க. வருத்தத்தில் இருந்தாலும் என்னென்னு சொல்கிறது, இந்த கலைஞர் டிவியில் ஒன்று வருமல்ல, நீங்கள் என்னை கடலில் தூக்கி போட்டாலும் கட்டுமரமாக தான் மிதப்பேன் அப்படின்னு சொல்லி, அது மாதிரி எவ்வளவுதான் வருத்தம் இருந்தாலும் கடவுள் எங்களோட கூட இருக்கிறார், திரும்ப எங்களை மீட்டு கொண்டு வரதுக்கு அப்படின்னு சொல்லிக்கொண்டு இன்றைக்கு இந்த காணொலியை வந்து இதோட முடிக்கிறேன். நன்றி உறவுகளையே.